புல்டோசரை வெளிப்படையாக கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷனில் தேர்தல் சின்னமாகவே கிட்டத்தட்ட தேர்தல் சின்னமாக காமிச்சாங்க. அவங்க சின்னம் தாமரை பிஜேபி. ஆனால் புல்டோசரை கொண்டு வந்து வெளிப்படையாக பொதுவெளியில் நிறுத்தினாங்க. மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் முந்நூறு சீட் இருந்ததால் சுப்ரீம் கோர்ட் தலையிட மறுத்துச்சு. அதுக்கப்புறம் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்தோன்னா தான் கொஞ்சம் தைரியம் வருது சுப்ரீம் கோர்ட். இந்த முதலமைச்சர் Yogi Adityanath ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எட்டு வருஷமாக முதலமைச்சராக இருக்கார். அவருடைய அலங்கோலமான ஆட்சியில் சிறுபான்மையின மக்கள் மட்டும் இல்லை, இந்துக்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. மதவெறியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக அவர் வந்து மதவெறியை உசுப்பிக்கிட்டு இருக்கார். சமீபத்தில் அவர் சொன்னார், Yogi Adityanath மோடிக்கு காம்படிட்டராக வருவாரான்றதான் இப்போ பேச வேண்டிய விஷயம்.
அது பேசணும்னு நினைக்கிறீங்களா? வருவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வர மாட்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஆர்எஸ்எஸோட ஃபுல் பேக்கப் இருக்குது. ரெண்டு பேர் அந்த கண்டென்ட்ன்றாங்க. ஒன்று வந்து
சார் வணக்கம். இப்ப ரீசெண்டா சிஜேஐ சஜீவ் கண்ணா அவர்கள் யூபி அரசு மேல காட்டமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, there is a complete breakdown of rule of law in Uttar Pradesh அப்படின்ற மாதிரி அவரு சொல்றார். ஸோ இது யூபி அரசுக்கு ஒரு பெரிய ஒரு அவப்பெயர் தான். யூபியில சட்ட ஒழுங்கு சூழல் சரியா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரு பதிவு பண்றார். இதை ஏன் அவர் சொல்றாருன்னு பார்த்தோம்னா, சாதாரண சிவில் டிஸ்பியூட்ஸை கிரிமினல் கேசஸா மாத்துறாங்க. ஸோ அதனால இந்த குற்றச்சாட்டை அவரு வைக்கிறாரு, கடுமையா அவர் விமர்சிக்கிறார். அது போக காவல்துறையும் அவர் கடுமையா விமர்சிக்கிறார். ஸோ ஓவரால் அந்த சுச்சுவேஷன் எப்படி பாக்குறீங்க? சிஜேஐ சஜீவ் கண்ணா அவர்களோட அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
முக்கியமான ஒரு சம்பவம் தான் அது வந்து. ஏன்னா செக் பவுன்ஸ் கேஸ் எல்லாம் criminal intimidation case, conspiracy case எல்லாம் போட்டு ரொம்ப அலக்கழிச்சிருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்ட சிலர் தான் ஹைகோர்ட்டுக்கு ஒருத்தர் போனதில் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் ரூல் ஆஃப் லா இல்லைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அங்கே நடப்பது காட்டாட்சி என்பது எல்லோருக்குமே தெரியும். புல்டோசரை கொண்டு போய் எத்தனை பேர் வீட்டை இடித்தாங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து அந்த மாதிரி இடிக்கப்பட்டவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கணும் உச்சநீதிமன்றம் தெளிவாக உத்தரவு போட்டிருக்கு. எந்த விதமான தர்மத்துக்கும் கட்டுப்படாத ஒரு ஒரு காட்டாட்சி, இந்து மதவெறியர்களின் ஆட்சி தான் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துகிட்டு இருக்குன்றது தான் உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முதலமைச்சர் Yogi Adityanath ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எட்டு வருஷமாக முதலமைச்சராக இருக்கார். அவருடைய அலங்கோலமான ஆட்சியில் சிறுபான்மையின மக்கள் மட்டும் இல்லை, இந்துக்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. மதவெறியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக அவர் வந்து மதவெறியை உசுப்பிக்கிட்டு இருக்கார். சமீபத்தில் அவர் சொன்னார், ஒழுக்கமாக இருப்பது எப்படி என்பதை இந்துக்களை பார்த்து முஸ்லிம்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் அவர் பேசின வார்த்தை. அவர் இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து கிரிமினலைஸ் பண்ணுறது, சிவில் கேசஸை கிரிமினல் கேசஸை மாற்றுறதுன்னு ஒரு அட்டூழியம் அங்கே அதிகமாக நடந்துகிட்ருக்குது. என்கவுண்டர்ஸ் வந்து கண்டமேனிக்கு, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் என்கவுண்டர்ஸ் நடந்திருக்குது.
சுத்தமாக law and order வந்து அங்கே இல்லைன்றதுக்கு இன்றைக்கி சீஃப் ஜஸ்டிஸ் நேற்றைக்கு சொன்னதே ஒரு சரியான ஒரு உதாரணம். ஆகவே இது மிக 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 மோசமான ஒரு சம்பவம். உச்சநீதிமன்றம் தலையிட ஆரம்பித்திருப்பது பாராட்டுக்குரியது. கடைசியில் அங்கே ஏதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை ஏற்பட தொடங்கியிருக்கிறது.
ஆனா இப்ப சிவில் டிஸ்பியூட்ஸ் எதுக்கு கிரிமினல் கேஸா மாத்தணும்? ஏன்னா இப்ப இதுவே உதாரணம் என்னன்னா, ஏதோ செக் பவுன்ஸ் ஆயிருக்குன்னு போகும்போது அது கிரிமினல் வழக்கா பதியப்படுது. ஆனா சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளை கூண்டுல நிக்க வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்றாரு.
அப்போ தான் அவங்களுக்கு தெரியுன்றார். ஏன்னா இப்போ எதுக்கு மாற்றுறாங்கன்னா, இந்த மாதிரி தப்பை செய்கிறவங்க மேலே கிரிமினல் கேஸ் போட்டால் நாளைக்கு இந்த தப்பை அவன் செய்ய மாட்டான்.
பட் எதுக்கு இப்படி மாத்த வேண்டிய தேவை?
சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட வந்து பெரிய பெரிய தண்டனைகளை கொடுக்குறது. செக் பவுன்ஸ் கேஸுன்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் வந்து கேஸை போடுறது, இன்டிமிடேஷன், அப்டக்ஷன், ஆளு தூக்க கடத்தல், இந்த மாதிரியான கேஸை போடுறது மூலமாக அவன் வழிக்கு வருவான். செக்கை பவுன்ஸ்க்கு பண்ணவன் வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிடுவான் திரும்ப வந்து செட்டில்மெண்ட்டுக்காக. ஸோ இந்த இது வந்து அல்டீரியர் மோட்டிவ். சிவில் கேஸை கிரிமினல் கேஸாக மாற்றுறது எதனாலன்னா, சிவில் கேஸில் ஆண்டு கணக்கில் கே வழக்கு நடக்கும், பல வருஷம் கேஸ் நடக்கும். கிரிமினல் கேஸாக போட்டினா பயந்துக்கிட்டு காலில் வந்து விழுவான், செட்டில் பண்ணிடலான்னு பண்ணுறாங்க, குயிக்காக முடிச்சோம்.
ஸோ குயிக்கா முடிச்சிடலான்றது தான்.
அதனால தான் அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரியை கூண்டில் ஏற்றணும்னு சொல்கிறேன். காட்டாட்சி காட்டாட்சி தான் வந்து இன்றைக்கி வந்து ஜங்கிள் ராஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டு இருக்கு. புல்டோசரை வெளிப்படையாக கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷனில் தேர்தல் சின்னமாகவே கிட்டத்தட்ட தேர்தல் சின்னமாக காமிச்சாங்க. அவங்க சின்னம் தாமரை பிஜேபி. ஆனால் புல்டோசரை கொண்டு வந்து வெளிப்படையாக பொதுவெளியில் நிறுத்தினாங்க. மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் முந்நூறு சீட் இருந்ததால் சுப்ரீம் கோர்ட் தலையிட மறுத்துச்சு. அதுக்கப்புறம் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்தோன்னே தான் கொஞ்சம் தைரியம் வருது சுப்ரீம் கோர்ட்டுக்கு. புல்டோசரை கொண்டு போய் நிறுத்தி ஓட்டு கட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுதான் பிஜேபி. ஸோ இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருப்பது என்பது வந்து உண்மையிலேயே அங்கே மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு மத கலவரங்கள். வழிபாட்டுத்தல சட்டங்களின்படி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வழிபாட்டுத்தல சட்டங்களின்படி ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு கோயில் கோயில், சர்ச்சு சர்ச்சு, மாஸ்க் மாஸ்க்கு தான். கிட்டத்தட்ட மூணு இடத்துல டிஸ்பியூட் வந்திருக்கு. மசூதிக்கு சிவலிங்கம் இருக்குன்னு இன்னும் பல இடங்கள்ல வந்து பெட்டிஷன்ஸ் போட தயாராகிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது உங்களுக்கு? ஆகவே இந்த ஒரு ஒப்சர்வேஷன் நேற்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்க அந்த அப்சர்வேஷன்றது ரொம்ப முக்கியமான ஒரு அப்சர்வேஷன். உத்தரப்பிரதேசத்தில் வந்து நானூற்றி மூணு லோக்சபா அசம்பிளி சீட்ஸ் இருக்குது, எண்பது லோக்சபா சீட்ஸ். மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட இருபது கோடி. ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து மூன்று நாடுகளின் மக்கள் தொகையை விட உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை அதிகம். சொல்லனா வறுமை எழுபத்தேழு ஆண்டு காலத்துக்கு பிறகு அங்கே பெரிய வளர்ச்சி ஏற்படலை. அதனால தான் வேலை தேடி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மாதிரியான இடங்களுக்கு அவங்க ஓடி வராங்க. அங்கே இப்போ மதம் நல்லா பிடிச்சிச்சு. எட்டு ஆண்டுகளாக அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அட்டூழியம் என்பது இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த அப்சர்வேஷன், ஹைகோர்ட்டோட இந்த அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரூல் ஆஃப் லாவே அங்கே இல்லை. நியாயப்படி பார்த்தா Yogi Adityanath ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும், அல்லது ஆட்சியை கலைச்சிருக்கணும். உண்மையிலே கடந்த காலங்களாக முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுன்னா யோகி ரிசைன் பண்ணணுன்ற கோரிக்கை தான் எழுந்திருக்கும். ரூல் ஆஃப் லா இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீ ஆளவே தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம். இருபத்தேழில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு ஓரளவு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்புன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அது ஒரு சைட்ல நீங்க சொல்றது போல இப்ப இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஒன்று பிரேக் ஆயிட்டு இருக்கு, ரெண்டாவது எலெக்ஷன்ஸும் இப்போ சீக்கிரம் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர்லேயே யூபியில் வந்து பிஜேபி நினைச்ச மாதிரி பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
பண்ண முடியல. ஆமாம்,
இன்ஃபேக்ட் அங்க அவங்க ஏற்படுத்தின அந்த சோசியல் கோயிலிஷன்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற விஷயங்களும் பேசப்பட்டது.
எஸ் எஸ் எஸ்
டுவெண்ட்டி செவன் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அது நம்ம இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா காஸ்ட் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்குன்றாங்க.
அதான் கொஞ்சம் முரண்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, கிராக்ஸ் இருக்குன்றாங்க.
முரண்கள் நிறைய, காஸ்ட் கான்ட்ராடிக்ஷன்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருக்கு. பிஜேபியால் யூபியை இருபத்தேழில் ஹோல்டு பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இருபத்தி நாலில் தோத்ததுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு ஒர்க் பண்ணல, அதனால தோத்தாங்க. அந்த தவறை அவங்க உணர்ந்து தான் from their point of view June நாலு ரிசல்ட் வந்த உடனே அஞ்சாம் தேதியிலேருந்து மகாராஷ்டிராவில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க, ஹரியானாவில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால தான் அங்கே ஜெயிச்சாங்க. யூபியா பிஜேபி ஆர்எஸ்எஸ் விட்டு கொடுக்காது, அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸ் அலையன்ஸ் மட்டும் கன்ஃபார்மாக நின்றுதுன்னா அங்கே ஃபைட் வந்து உறுதியாக இருக்கும். அவ்வளோ சுலபமாக பிஜேபி ஆட்சியை தக்க வைக்க முடியாது. ஏன்னா two year ten years of anti incumbency கண்டிப்பாக இருக்கும். சோஷியல் கொல்யூஷன் அங்கே டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. காஸ்ட் ஃப்ரிக்ஷன்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிருக்கு. பல ஜாதிகளை உசுப்பி விட்டு ஜாதி பெருமை பேச வச்சு தான் பிஜேபி பல மாநிலங்கள்லையும் தேசிய அளவிலையும் ஆட்சியை பிடிச்சது, குறிப்பாக மாநிலங்களில். இன்றைக்கி இவங்க உருவாக்கின அந்த ஜாதிகள், அந்த ஜாதி பெருமைகள் உடஞ்சி செதற ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஃப்ரிக்ஷன் வந்து இன்றைக்கி அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது வந்து எதால் அவங்க உருவானாங்களோ அதாலே அவர்கள் அழிவார்கள் என்பதற்கான சமிக்கைகளும் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன,
ஏன்னா பாஜகவை பொறுத்தளவில் அவங்க அந்த உருவாக்குன அந்த சோசியல் கோலிஷன் இருக்கு இல்லையா, அது ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா எல்லா கம்யூனிட்டியும் உள்ள சேர்த்து போட்டு ஒரு பெரிய ஒரு கோலிஷனா ஃபார்ம் பண்ணாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல உள்ள இருக்கக்கூடிய முரண்கள்லாம் கூர்மப்பட தான் ஆரம்பிக்கும். இனிஷியலா ஸ்டார்டிங்ல எல்லாரும் சேர்த்து உள்ள வைக்கலாம், பட் ஒரு பாயிண்ட்ல அது உடைய தான் செய்யும். அது குறிப்பா டுவெண்ட்டி ஃபோர்ல அது கிராக் ஆக ஆரம்பிக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது. அது டுவெண்ட்டி செவன் வரைக்கும் என்ன ஆகுன்றது சொல்ல முடியாது. இதோட result twenty seven two years இருக்குது, ஃபுல் ஃபிளெஜ்டு டூ இயர்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி செவன் பிப்ரவரியோ மார்ச்சில் தான் எலெக்ஷன். அவ்வளோ சுலபமாக அவங்க பவரை லூஸ் பண்ணிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் நிறையா கிராக்ஸ் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஹிந்துத்வாவோட லெபார்ட்ரியாக வந்து குஜராத் ஒரு காலத்தில் இருந்தது, பிறகு இப்போ யூபி மாறி இருக்குது. யூபி மத்திய பிரதேசம். யூபியில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போலீஸ் அட்ராசிட்டிஸ் நடந்துட்டு இருக்குது. யூபியில் நடக்கிறது ஜங்கிள் ராஜ் தான், போலீஸ் ராஜ் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. அங்கே எதுவுமே அவங்களால செய்ய முடியல. அதோட விளைவு தான் வந்து இன்றைக்கி வந்து இங்கே வந்து நிற்குது. ஒரு பக்கம் டெவலப்மெண்ட் வந்துகிட்டு இருக்குது, நிறைய சாலைகள் வசதிகள் போடுறாங்க, பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருது, இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் சோஷியல் கொல்யூஷன், அந்த உள்ள சோஷியல் ஃப்ரிக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னொன்று, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட அந்த வன்முறை என்பது இந்து இந்து ஹிந்து எக்ஸ்ட்ரீமிஸ்டுங்களால் ஆரம்பிக்கப்பட்டது.
காவல்துறையால் கையில் எடுக்கப்பட்டு க யூபி போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஸ்ட்ரக்சுரலி கம்யூனலாக மாறி இன்னைக்கு த தலித்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் எதிராக நிற்குது. அதோ அது வந்து ஹிந்துஸுக்கு எதிராகவும் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. பணம் கொடுத்தா என்ன வேணால் நீங்கள் சாதிக்கலாம் போலீஸில் அங்கே, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. அதனால தான் இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை யார் போட்டான்னா செக் பவுன்ஸ் கேஸில் மாட்டின ஒருத்தர் தான் போடுறாரு. அவர் மேலே ஏகப்பட்ட கிரிமினல் கேஸை போட்டோன்னா அவர் போய் நிற்கிறாருங்க. அந்த கிரிமினல் கேஸ் எல்லாம் குவாஷ் பண்ணிவிட்டு செக் பவுன்ஸ் கேஸ் மட்டும் நிற்கும், அதை போய் நீ ஃபேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது இது இந்த மாதிரி இது எல்லாராலையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ரிலீஃப் வாங்க முடியாது.
ரைட்,
அதாவது ஜட்ஜு கரெக்டாக, சீஃப் ஜஸ்டிஸ் கரெக்டாக சொல்லியிருக்காரு, சட்டம் ஒழுங்கு உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமாக சீர்குலைஞ்சிருச்சு. நியாயப்படி பார்த்தா யோகி ஆதித்யநாத்தை ரிசைன் பண்ணிட்டு போகணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைன்னு பேசுறதுக்கான எந்த தகுதியும் பிஜேபி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து யூபியில் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் கொடுத்துருக்கு. தமிழ்நாடை பற்றி அந்த மாதிரியான அப்சர்வேஷன் தமிழ்நாடோ கர்நாடகாவோ கேரளாவோ பிஜேபி ஆளக்கூடிய மற்ற மாநிலங்களை பற்றியோ அப்படிப்பட்ட அப்சர்வேஷன்ஸ் வரல. ஸோ இது ஒரு சீரியஸ் டெவலப்மெண்ட்டு. இருபத்தி ஏழில் இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் நம்ம இப்படி சொல்ல முடியாது. Yogi Adityanath மோடிக்கு காம்படிட்டராக வருவாரான்றதான் இப்போ பேச வேண்டிய விஷயம்.
அது பேசணும்னு நினைக்கிறீங்களா? வருவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வர மாட்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஆர்எஸ்எஸோட ஃபுல் பேக்கப் இருக்குது. ரெண்டு பேர் அந்த கண்டென்டர்ன்றாங்க. ஒன்று வந்து Devendra Fadnavis is a Brahmin, இன்னொன்று வந்து Yogi Adityanath ராஜ்புட். அமித்ஷா ஒரு குஜராத்தி and our is a Baniya. So இந்த மூணு பேர் தான் அவங்களுக்கு வந்து. இதில் அமித்ஷா லிஸ்ட்லேயே இல்லைன்றாங்க, இந்த ரெண்டு பேர் தான்றாங்க.
கரெக்ட். யூஸ்வலா இந்த பெரிய லீடர்ஸோட ரைட் ஹேண்டா இருக்கவங்க யூஸ்வலா நெக்ஸ்ட் லீடருக்கான ரேஸ்ல பெருசா இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. அத்வானிக்கு என்னாச்சு?
அத்வானி மாதிரி தான். ரைட்.
ஆமாம். ஸோ அமித்ஷா வந்து அமித்ஷாவுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆர்எஸ்எஸோட பேக்கிங் யாருக்கு இருக்கோ அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும். அப்படி பார்த்தா யோகி ஆதித்யநாத்துக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, யூபிக்குள்ளே எவ்வளவு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு டிஸ்டர்பன்சஸை பொலிட்டிக்கலாகவும் அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆங்கிள்லையும் மோடி அண்ட் அமித்ஷா ரெண்டு பேருமே பண்ணுறாங்க. ஏன்னா வந்து தன்னோட காம்படிட்டரை பற்றி யோசிக்கிறதே இப்போ மோடி விரும்பலைன்றாங்க. Not only Amit Shah, Modi விரும்பலை. ஸோ அந்த டாக்கே இப்போ வரல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசான ரிட்டையர் ஆகணும், பட் அப்படின்றது ஒரு அது ஒரு எழுதப்படாத விதி, அது ஒன்றும் ரிட்டன் லா கிடையாது. அப்படியே ரிட்டன் லாவாக இருந்தாலும் அதுக்கு எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. அது எல்லா கட்சியிலுமே. இப்போ சிபிஎம்ல வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே பார்ட்டி போஸ்ட் எதுலையுமே இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஒன்லி ஸ்பெஷல் இன்வைட்டியாக போகலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பினராயி விஜயனுக்கு செவன்ட்டி நைன் இயர்ஸில் அந்த ஸ்கோப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் இல்லை. கேரளா சீஃப் மினிஸ்டர் அவர் is a polit bureau member and C M ரெண்டுமே. அந்த மாதிரி எக்ஸப்ஷன்ஸ் அது எல்லா பார்ட்டியிலுமே உண்டு. ஆனால் அந்த டாக் கூட இன்னைக்கு பி பிஜேபிக்குள்ளே வரல. மோடியோ அமித்ஷாவோ தங்களுக்கான சக்சஸராக, குறிப்பாக மோடிக்கு சக்சஸர் யாருன்ற டாக்கே அவங்க யாருமே விரும்பலை. ரெண்டு பேர் ரேஸில் இருக்காங்க. ஒன்று Yogi Adityanath, இன்னொன்று இவர் நம்ம தேவேந்திர ஃபட்னாவிஸ். இதில் வந்து யோகிக்கு எதிராக வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் enjoyed by Amit Shah and Modi. இப்போ இந்த ரூலிங், இந்த opinion by the Supreme Court வந்து கண்டிப்பாக மோடி அண்ட் அமித்ஷாவோட முகங்களில் புன்னகையை வரவழைத்திருக்கும். ஏன்னா அவர் வந்து டிஸ்கிரெடிட் ஆகிக்கிட்டே போகணும், அதை தான் அவங்க விரும்புகிறாங்க. யோகி வந்து ஒரு பெரிய லெவலில் வந்துடக்கூடாது. இன்ஃபேக்ட் அங்கே கோர் ஹிந்துத்துவா ஓட் பேங்க்கில் யோகிக்கு வந்து ஒரு மரியாதை இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பாக அது அமித்ஷா மோடி லைக் பண்ண மாட்டாங்க.
ஆனா இப்ப மோடி அவர்களுக்கு சிக்கல் என்னன்னா, யூபியில யோகி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாதுன்னு அவர் விரும்பினாலும் யூபில இருந்து நிறைய நம்பர்ஸும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா யூபி பெரிய சீட், பெரிய ஸ்டேட்டு.
எண்பது பெரிய செட். ஆமாம்
ஸோ கண்டிப்பா நிறைய சீட்ஸும் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்
இன்ஃபேக்ட் போன எலெக்ஷன்ல அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ் வரல.
ஆமாம்
பாஜகவோட பின்னடைவுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ அதனால யோகியை பிடிக்கலனாலும் கம்ப்ளீட்டாவும் யோகியை காணரும் பண்ண முடியாது.
எஸ் எஸ்
ஏன்னா அங்கிருந்து சீட்ஸ் வரணும்.
கண்ணம் ஆமாம் கண்டிப்பாக அதுவும் பண்ண முடியாது. அது அவ்வளோ சீக்கிரம் நகர்த்த முடியாது. ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக காம்படிட்டராக ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் மோடியும் வந்துடவும் அவங்க விட விட மாட்டாங்க. சி அதனால் என்னென்னா இப்போ யோகிக்கு எதிராக வரக்கூடிய சின்ன சின்ன ரிமார்க்ஸ் எல்லா செக்டார்லேருந்தும் வரக்கூடியது, அதை அவங்க லைக் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் they may create problems for yo yo Yogi. உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ளேயும் யூபிக்குள்ளேயுமே வந்து யூபி பாலிடிக்ஸ்குள்ளேயுமே வந்து யூபி சொசைட்டிலையும் பிரச்சனைகள் உருவாக தான் விரும்புவாங்க அவங்க. பிஜேபி இன்ஃபேக்ட் யூபியில் வந்து அவர் யோகியோட கேபினெட்டில் இருக்கவங்கெல்லாம் முக்கியமானவங்கெல்லாம் வந்து அமித்ஷா மோடி பேக்கப்பில் இருக்காங்க. அவங்க எதிராக கலகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முக்கியமான ஆஃபீஸர் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அப்பாயிண்டட் பை மோடி. அது இப்போ தான் ஒரு மாதிரியான ஒரு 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 ஒர்க்கிங் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்திருக்குது. பட் என்ன பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரமாக ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரி, யூபியில் அப்போ தோத்தது வந்து இருபத்தி நாலில் ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணல தோத்தாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க they are they close the ranks. அதனால் இருபத்தி ஏழில் வந்து யோகி தோத்துருவாங்கலாம் உறுதியாலாம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா as long as Hindutva right wing tilt Indian பாலிடிக்ஸில் இருக்க வரைக்கும், அதுவும் you UP வந்து is a laboratory, one of the laboratories. Right wing tilt தெளிவாக இருக்க வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமாக யோ யோகியை வந்து அல்லது பிஜேபியை யூபியிலேருந்து டிஸ்லாஜ் பண்ணுறது, தோக்கடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.